தெள்ளாரில் வேளாண்மைத்துறை சார்பில் நடைபெற்ற கண்காட்சியை M P M L A பார்வையிட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளாரில் தனியார் திருமண மண்டபத்தில் வேளாண்மைத்துறை பாரம்பரிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம் சார்பில் உயிர்ம வேளாண்மை கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் தலைமை தாங்கினார். தெள்ளார் ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோ எதிரொலி மணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் இயற்கை விவசாயம் செய்வது குறித்து விவசாயிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன், சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் ஆகியோர் வேளாண்மைத்துறை சார்பில் வைக்கப்பட்டிருந்த கண்காட்சியை பார்வையிட்டனர்.